நிலாவின் நண்பன். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற நல்ல மனம் கொண்ட சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு இரவு நேரம் மிகவும் பிடிக்கும். ஏனெனில் அவன் வானத்தில் பளபளக்கும் நிலாவை பார்த்து பேசுவான். ஒரு நாள் அவன் வீட்டின் முற்றத்தில் அமர்ந்து நிலாவை பார்த்துக் கொண்டிருந்தான். நிலா மாமா, நீங்க தினமும் என்னை பார்க்க வருகிறீங்க. ஆனா நான் உங்களை தொட முடியலையே என்று சொன்னான். நிலா சிரித்து, அருண், நான் தொலைவில் இருந்தாலும் உன்னோடு இருக்கிறேன். நீ நல்ல மனதுடன் இருப்பாய் என்றால் நான் எப்போதும் உன் கனவில் வந்து உன்னுடன் விளையாடுவேன் என்றான். அன்றிரவு அருண் தூங்கிக் கொண்டிருந்தான். கனவில் அவன் நிலாவைத் தொட்டு மேகங்களில் பாய்ந்து நட்சத்திரங்களோடு ஒளி பந்தாட்டம் விளையாடினான். அவன் சிரிப்பு வானத்தையே ஒளிரச் செய்தது. அதன் பிறகு தினமும் இரவு அருண் நிலாவை பார்த்து இரவு நன்றி என்று சொல்லி தூங்குவான். ஏனெனில் அவன் அறிந்திருந்தான், தொலைவில் இருந்தாலும் உண்மையான நண்பர்கள் எப்போதும் நம்மோடு இருப்பார்கள்.
கண்களை மூடு, மெதுவாய் தூங்கு. வானம் இருட்டாய் நிலமாமா வந்துட்டார். அவர் பள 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 ஒளியுடன் சிரிக்கிறார். தூங்கு, கனவில் நான் உன்னோடு வருவேன் என்கிறார். மேகங்களில் நீ பாய்ந்து நட்சத்திரங்களோடு விளையாடுவாய். சின்ன சின்ன சிரிப்பால் வானம் ஒளிரும். தொலைவில் இருந்தாலும் நீலா மாமா உன் நண்பன் தான். இன்று நல்லா தூங்கு, நாளை மீண்டும் சந்திப்போம்.